தலைவர் அண்ணன் குமரிச்செல்வன் அவர்களே, ஏனைய குரல் அன்பர்களே, இன்று புதிய முகங்கள், சில நமக்கு தெரிந்த முகங்கள், ஆனால் இந்த திரு இந்த கட்டடத்துக்கு புதிய முகங்கள் என்று நினைக்கிறேன். வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. முதல்ல நல்குரவு பற்றி சென்ற கூட்டத்திலேயே ஏதோ வில்லங்க நடந்திருக்கு. நான் வரல சென்ற கூட்டத்துக்கு, ஆனால் அவர் தம்பி சொன்னாரு. ஆனா ஆனா அது பொருளை சொல்லிட்டாரு. அப்ப பொருளை நீங்க சொல்லியிருக்க வேண்டாம், நீங்க பொருளையும் சொல்லிட்டீங்க. சரி, நான் பார்த்ததுல ரெண்டு மூணு பொருள் தான் நீங்க சொன்னீங்களா, நுகரப்படக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு வழி இல்லாமல் இருத்தல், இன்னொன்னு வறுமை. திருக்குறள்ல இந்த பத்து அதிகாரங்கள்ல மூன்று சொற்கள் இருக்கு: நல்குரவு, நிரப்பு, இன்மை, இன் இல்லாமை. அப்ப இல்லாமை வந்து இல்லாமைக்கு ஓமை சொல்ல வந்த திருவள்ளுவர், திருவள்ளுவருக்கே இன்மையை விட கொடியது எது என்று திருவள்ளுவருக்கு வார்த்தை கிடைக்கவில்லை. இன்மையே இன்மையின் இன்மையின் இன்மை யாதெனின் இன்மையின் இன்மையே இன்மை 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 இல்லாதது யாதெனின் இன்மை இன்மையே. அது அது மிகவும்
இன்மையின் இன்மையே,
இன்மை இன்மையே இது கடைசி அதுங்கள வரும்.
இன்மையின் இன்னாத யாதனின் இன்மையின்.
ஆ இன்னாதது அது முடியும். அப்போ திருவள்ளுவருக்கே அதுக்கு உவமை சொல்ல முடியாது. எல்லாவற்றுக்கும் உவமை சொன்ன திருவள்ளுவர் இன்மைக்கு உவமை சொல்லலை, இன்மையை விட கொடியது சொல்லலை அவரு. ஆனா அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க, கொடியது கொடியது கேட்கின் வரி வடி வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனும் கொடிது அவங்க சொல்லிட்டாங்க. நம்ம ஐயன் வள்ளுவர் சொல்லலை. அதனேனும் கொடிது, ஆனா அதுக்கு நான் விளக்கம் சொல்லுவேன். அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆத்தோனா நோயை சொன்னாங்க, தொழு நோய். அதனினும் கொடிதுன்னு சொன்னாங்க, அன்பிலா பெண் கையால சாப்பிடுவது. அப்போ மற்ற எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் இன்மையை தவிர மற்ற எல்லாவற்றுக்கும் வழி இருக்கு. ஆஹ் இப்ப நான் அன்பிலா பெண் கையால எப்படி சாப்பிடணும்? ஆரிய சாப்பிட வேண்டியதுதானே. தொழுநோய்ங்கிறது இப்ப ஒண்ணும் கிடையாது. வருங்காலத்தை தொழுநோய் இல்லாம போயிரும்னு வள்ளுவருக்கு தெரியும். ஏன்னா அவர் காலத்தை கணிச்சவர், நம்ம பாட்டிக்கு தெரியல. அதனால அவர் வேற அதுக்கு உவமையே கிடையாதப்பா ஏன்ட்டாரு. சரி, அப்ப வள்ளுவர் சொல்லலையா இன்மையை பற்றி? இன்மைக்கு பற்றி சொல்லியிருக்காரு, பல இடங்களில் சொல்லியிருக்காரு. இன்மையுள் சொல்லியிருக்காரு. இங்க இன்மையின் இன்மை, இந்த குறள்ல இன்மையுள் அறிவின்மை இன்மையுள் இன்மை சொல்லியிருக்காருல்ல.
சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு இன்னொரு இடத்துல இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார்பொறை. அப்போ அறிவில்லாதவர்களுடைய தீய செயல்களை பொறுத்து கொள்ளுதல் வந்து அதை விட இன்மையை விட இன்மையுள் இன்மை பலவிதமான வறுமைகளுள் அது மிகச்சிறந்த வறுமைன்னு சொல்லுவார். அது அது பொறுத்து கொள்ளுதல் ஒண்ணு. இன்னொன்னு முதல்ல இன்மையுள் இன்மை அறிவின்மை, அறிவில்லாமல் இருந்தது. பல இன்மை இருக்கு, கல்வியின்மை, அறிவின்மை, பண பொருள் இல்லாமை அப்படி இருக்கு. அப்ப இங்க நம்ம நம்ம இந்த தலைப்புக்கு எடுத்துக்கொண்ட எல்லாமையில பொருள் இல்லாம எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து அவைப்பாட்டு பற்றி சொன்ன பிறகு திருவள்ளுவர் வந்து அவைப்பாட்டில நிறுத்துமா? அதுக்கு உவமை கிடையாது, சொல்லாத வள்ளு வள்ளுவர் சொல்லிட்டு வந்துட்டாரு. ஆனால் அது வந்து இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் அது. ஏன்னா நமக்கு அதுக்கு ரெண்டு மூணு சம்பவங்கள் பெரிய பெரிய அடி கிடைச்சு உலகத்துக்கு, இந்தியாவுக்கு இல்லை உலகத்துக்கு, கொரோனா போன்ற அந்த நேரத்துல நான் அதுல பாதிக்கப்பட்டவன் நான் சொல்லுவேன். மற்றவங்க அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் வந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தது. நாங்க வேலைக்கு போக முடியல, நாங்க எடுத்து ஒரு பள்ளியில போய் கால் எடுத்து வைக்க முடியல. அது அரசு பள்ளிக்கு வேலைக்கு வேலை பேராசிரியருக்கெல்லாம் சம்பளம் வந்துடும், எங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட அந்த கொடுமையை நான் பார்த்தேன். அந்த இன்மையை, பொருள் இல்லாமைய அப்ப நம்ம அந்த நேரத்துல உணர்ந்தோம். இதை வந்து என்ன ஒரு பெரிய வியப்புனா, அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால வள்ளுவருக்கு தெரியும், இதைத்தான் சமாளிக்க முடியாத, உவமை சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை உண்டுமானா இல்லாம தான். அப்போ பொருட்களை வாங்க, நுகரப்படக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு வழி இல்லாமை, அதுவும் எனக்கு அனுபவம் உண்டு. பார்த்துட்டு போயிருக்கேன். சரி ஒரு நாள் வாங்குவோம் அப்படின்னு இன்னும் வாங்கவே இல்லை அப்படின்னு நினைச்சது உண்டு. இதே அந்த கரெக்டா இதைத்தான் மிகச் சரியாக இதைத்தான் ஒரு பொருள் சொல்லுவார், ஒருவர் இந்த பொருளை சொல்லுகிறார். மற்றபடி பொதுவாக இதுக்கு அவ்வளவு எல்லா உரையாசிரியர்களுமே ஒரே வழியில தான் பொருள் சொல்லுவாங்க. இது ஓமை சொல்ல முடியாது. இன்மைக்கு ஓமை சொல்ல வேண்டுமானால் இன்மைதான். நம்ம சாதாரண பேச்சு வழக்குல எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான்ப்பா, வேற யாரையும் சொல்ல முடியாது. யார் சிவாஜி சொல்ல முடியுமா? ஜெய்சங்கர் சொல்ல முடியும்? முடியாது. அது நானும் சொல்ல முடிய முடியாது. அதே போல சிலர் நம்ம வச்சிருக்கோம் தலைவர்களே தள்ளுங்க, வேற ஏதோ ஒரு பொருள், ஒரு பெண்ணுடைய அழகை சொல்லலாம். நயன்தாரா வச்சிருக்கலாம், நயன்தாராக்கு நிகர் நயன்தாரா தான், இன்னொருத்தி கிடையாது அப்படின்னு சொன்னா அது என்னுடைய கருத்து இல்ல, மக்கள் கருத்து. ஆமா, நான் ஐயா இருக்க மறந்து ஐயா இருக்க மறந்துட்டேன்.
அப்போ இது அத்தனையும் ஒரு சுருக்கமாக இன்மை இன்னாதது யாதெனின் இல்லைன்ட்டு. அப்போ இதுல வந்து நான் முன்னால கொஞ்ச நாள் நம்ம தம்பி சொல்லுவாரு, அவரு இலக்கணம் சொல்லி முடிப்பாருன்னு. நான் இப்ப கொஞ்ச நாளா இலக்கணம் சொல்லி முடிக்கல, இதுல சொல்ல வேண்டியது இருக்கு. ஆமா, சொற்பொருள் பின்வரும் நிலை அணியில இது வருதுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஆமா, வந்த சொல் மீண்டும் மீண்டும் இடம்பெற்று அதே பொருளை தருகிறது. முதல்ல வந்த இன்மை, ரெண்டாவது வந்த இன்மை, ரெண்டாவது வரியில வரக்கூடிய இன்மை எல்லாமே இல்லாம என்ற ஒரே பொருள்ல வருது. அதே இலக்கணத்துல ரெண்டு வகையில இருக்கு. சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, இன்னொன்னு சொற்பின்வரும் நிலை அணி. சொல் திரும்ப இப்போ வந்து அதே பொருளை தந்தாதான் இப்ப இன்மை இன்மை மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய் நாடு வாய்ப்பு செய்தோ சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இன்னொன்னு பொருள் வேற வரும். முதல்ல வரக்கூடிய ஒரு சொல்லுக்கு பொருள் வேற, இரண்டாவது வரக்கூடிய சொல்லுக்கு பொருள் வேற வந்தா அது சொற்பின்வரும் நிலை அணி எனப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இந்த குறளுக்கு இதை விட எனக்கு விளக்க தெரியல. இந்த இலக்கணத்தை திருப்தி சொன்ன திருப்தியோட நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.